முஃமின்களை பொறுத்த வரைக்கும் சோதனைகளை எப்படி பார்க்கணும் என்றதான் மிக முக்கியம். இது வந்து அன்றாட இயல்பான விஷயங்கள், மனிதனுக்கு இருக்கக்கூடிய இந்த சிரமங்கள் உள்ளது. இந்த சிரமங்கள்ல ஒரு பகுதி அவரவர்களுக்கு தனித்தனியாக அமையும். எல்லாருக்குமே எல்லா விதமான சிரமங்களும் இல்லை. இந்த சிரமங்கள்ல சிலது சிலருக்கு என்ன செய்யும், கூட வரும், சிலருக்கு குறைய வரும், சிலருக்கு ஆரம்பத்தில் வரும், சிலருக்கு கடைசியில் வரும். இயல்பான சிரமங்கள், மனிதனுக்கான சிரமங்கள் எப்படியே அப்படியே இருக்கும், தர்த்தீபா எல்லாருக்குமே இருக்கும். அது அதல்லாம சில சிரமங்கள் கூடுதலாக குறைவாக அவரவருடைய ஆசைகளுக்கேற்ப அவருடைய லட்சியங்களுக்கேற்ப வந்து கொண்டே இருக்கும். இதுக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம், சோதனை அப்படின்றோம். யாருமே புள்ள பிறக்கிறத சோதனைன்னு சொல்றது இல்லை, சிரமத்தில் தான் பிறக்கிறான். ரைட்டா? பால் குடிக்கக்குள்ள ஒரு புள்ள என்ன செய்யுது, சத்தம் போட்டு அழுது கதறித்தான் அவனுக்கு ஒரு சோதனை அப்படின்னு யாரும் என்ன செய்யறது இல்லை, சொல்றது இல்லை. அது காரணம் இயல்பாக அமைந்து விட்டது. அது அல்லாமல் அவனவர்களுடைய லட்சியத்துக்காக அவர்களுடைய நிலையில மேலதிகமான கஷ்டங்கள் வருவதைத்தான் நம்ம என்ன செய்கிறோம், சோதனை அப்படி என்று சொல்றோம். சோதனைகளை என்ற வார்த்தையை நம்ம சொல்வதற்கான காரணம் இதை. இந்த இடத்துல ஒரு முஃமினுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்பதில் நாம் மிகவும் கவனமாக இருக்கணும். இதுல நம்ம அதாவது சோதனைகளை சொல்ல போனால் பல காரணங்களுக்காக சோதனை வரும், பல காரணங்களுக்காக சோதனை வரும். ஆனால் ஒரு முஃமினுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்றால், சோதனை என்கின்ற ஒன்று வந்தாலே அது அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் எனக்கு வழங்கக்கூடிய ஒரு கிஃப்ட், எனக்கு அல்லாஹு தாலா தரக்கூடிய ஒரு இந்த உலகத்தில் உள்ள ஒரு சன்மானம். ஒரு mumin அப்படித்தான் பார்க்க முடியும். அதை தாங்குற சக்தி, வேதனைகள், சோதனை அதெல்லாம் இரண்டாவது. அது அவன் அவன் பதட்டம் என்ற அடிப்படையில் இருக்கும். விளக்கத்தில் என்ன இருக்கணும்டா, எனக்கு ஒரு சோதனை இறங்குது அப்படின்னு சொன்னால் ஒன்றில் அல்லாஹ் என் பாவத்தை உணர்த்துறான், என் பாவத்தை அல்லாஹு தாலா உணர்த்துறான், அல்லது எனக்கு ஒரு தரஜாவை அல்லாஹு தாலா உயர்த்துறான், நன்மையை உயர்த்துறான், அல்லது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எனக்கு ஒரு தம்கீன் செய்ய போறான். தம்கீன் என்றா உண்டை வழங்கணும் என்றா அல்லாஹ் சோதிக்காம கொடுக்கறது இல்லை. இந்த உலகத்துல ஒருத்தருக்கு ஒன்று ஒரு அந்தஸ்து ஆட்சியை கொடுக்க போறான்டா அல்லாஹு தாலா என்ன சோதனைகள் என்ன செய்வான், கொடுப்பான். ஒரு நல்ல தலைமைத்துவத்தை கொடுக்க போறான்டா சோதனைகளை கொடுப்பான். பெரும் வசதியை கொடுக்க போறான்டா சோதனைகள் அல்லாஹு தாலா கொடுப்பான். ஒரு ஈமான்ல பெரிய ஒரு மக்காம் அல்லாஹ் கொடுக்க போறான்டா சோதனைகளை கொடுப்பான். ஒரு அறிவுல உயர்ந்த தரத்தை கொடுக்க போறான்டா சோதனைகள் அல்லாஹ் என்ன செய்வான், கொடுப்பான். இது தம்கீன். அப்போ ஒரு mumin சோதனை வருகிற நேரத்தில் அது ஒன்றில் அதாவது அவனுக்கு ஒரு பாவத்தை அழித்து விடக்கூடிய ஒன்றாக, பாவத்தை உணர்த்தி விடக்கூடிய ஒன்றாக இருக்கும், அல்லது ஒரு தரஜாவை என்ன செஞ்சிடும், உயர்த்துறதாக இருக்கும், அல்லது இந்த உலகத்தில் ஒரு தம்கீன், அதாவது ஒரு இடம். இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பல சோதனைகளுக்கு பின்னால உலகத்தில் என்ன செய்தவருக்கு அமைச்சராக அவர் இருக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சோதனைகளுக்கு பின்னால மதீனாவில் ஒரு இஸ்லாமிய ஆட்சி என்ன செய்கிறது, நிலைநாட்டப்படுகிறது. இதுக்கு பேர் தம்கீன்.
வழங்கிட்டா வல நுமக்கினன்னஹும், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வல நுமக்கினன்னஹும், அவர்களுக்கு நாம் இந்த பூமியில என்ன செய்வோம், இடமளிப்போம். மக்கானண்டா இடம், அந்த தம்கீன் என்ற அர்த்தம். இதை கொடுக்கிறதா இருந்தாலும் சோதனை அதுக்கு முன்னால் என்ன செய்யும், வந்துதான் ஆகும். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல எந்த கிஃப்டை யாருக்கு கொடுக்கிறதா இருந்தால் அந்த கிஃப்ட்டும் சோதனை தான். அவருக்கு அதுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய தலைமைத்துவமா இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், அதுவும் சோதனை தான். ஆனால் அதை கொடுப்பதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா அதுக்கு ஒரு சோதனை என்ன செய்வான், வைப்பான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் ஒரு mumin அதை பார்ப்பான். எந்த சோதனை வந்தாலும் சரி, இப்படித்தான் ஒரு mumin பார்ப்பான்.